தர்மபுரியில் More supermarket திறப்பு விழா. இந்தியா முழுவதும் எழுநூற்றி பதிமூன்று கிளைகளுடன் தமிழகத்தில் நாற்பது கிளைகளுடன் செயல்பட்டு வரும் More supermarket நிறுவனம் தற்போது தர்மபுரியில் புதிய கிளையை தொடங்கியுள்ளது. சேலம் மெயின் ரோடு தங்கம் மருத்துவமனை எதிரில் தொடங்கப்பட்டுள்ள More supermarket திறப்பு விழா நடைபெற்றது. மளிகை பொருட்கள், காய்கறிகள் மற்றும் பழங்கள் ஆகியவை விற்பனை செய்யப்படும் இந்த சூப்பர் மார்க்கெட் புதிய கிளையை நிறுவனத்தின் தலைமை செயல்பாட்டு அலுவலர் ராஜேஷ் நாயுடு திறந்து வைத்தார். தமிழ்நாடு தலைமை செயல்பாட்டு அலுவலர் சிவசங்கர், தேசிய தலைமை அலுவலர் அதுல் பாக்சி ஆகியோர் முதல் விற்பனையை தொடங்கி வைத்தனர். ஏரியா மேலாளர் ஆனந்த் பாபு, தமிழ்நாடு மார்க்கெட்டிங் மேலாளர் சுவாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் கலந்து கொண்டனர். புதிய கிளை திறப்பு விழாவை முன்னிட்டு ரூபாய் மூன்றாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மற்றும் அதற்கு மேல் பொருட்கள் வாங்குபவர்களுக்கு குக்கர் மற்றும் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மற்றும் அதற்கு மேல் பொருட்கள் வாங்குபவர்களுக்கு கண்டெய்னர் இலவசமாக வழங்கப்பட்டது. இதேபோன்று ஆயிரம் வகையான பொருட்களுக்கு ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டது. இந்த புதிய சூப்பர் மார்க்கெட் திறப்பு விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.